வலைய விரிச்சு வீசு மாட்டுறது மாட்டோம். ஏட்டி பாடுங்க டி.
வலைய விரிச்சு வீசு.
வலைய விரிச்சு வீசு மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலனா நக்கு. ஏ என்ன இழிச்சவளே, என்ன பார்த்து நக்குன்னு சொல்லுதே? ஏட்டி பாட்டு படிச்சோம் டி. ஏ என்ன பாட்டு இப்படிலாம் எழுத ஆரம்பிச்சிட்டாவளா? ஆமா ஆமா, சரி வா கோரஸா பாடுவோம்.
வலைய விரிச்சு வீசு மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலனா
நக்கு நக்கு ஈ நக்கு.
ஏ என்ன ஒரே பாட்டும் கும்மாளமா இருக்கு?
ஏட்டி பங்கஜ குட்டி வாரியா?
நான் வரலப்பா, எனக்கு இந்த டான்ஸ்லாம் ஆட தெரியாது இளிச்சக்கா.
ஏட்டி ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு ரைட் சைடு காலை தூக்கணும், ரெண்டாவது லெஃப்ட் சைடு காலை தூக்கணும், மூணாவது ரெண்டு காலையும் மொத்தமாக தூக்கிடணும். ஏன்டி இப்படி பண்ற? நக்கு. கடவுளே, தெரியாம இந்த இதை சொல்லி கொடுத்துட்டப்ப அந்த பாட்டை. இனிமே இதை சொல்லியே உயிரை வாங்குவாளே.
சரி சரி போதும், பரவ என்னத்துக்கு எல்லாரும் கொக்கு மாதிரி ஒத்த காலை தூக்கி நிக்கிய, இறக்குங்க.
ஏட்டி பங்கஜக்குட்டி, வீட்டில் வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ஆமாக்கா, அதனால தானே வந்திருக்கேன்.
ஓ சரி சரி, இப்போ நீயே நல்லா பேச கற்றுக்கிட்ட டி.
ஏன் எல்லாரும் இங்கதான் இருக்கியலா?
ஏட்டி ராகம் வாட்டி.
ஏன் இளிச்சக்கா, என் பேரு உமா தானே, மறந்துட்டியலா? என்னது ராகம்னு சொல்லுதியே?
ஏட்டி நீ ராகம் போட்டு பேசுதல்ல, அதான் உனக்கு ராகம்னு பேர் வச்சுட்டேன். அப்போ காக்கான்னு பேசுனா காகம்னு பேர் வச்சிருக்கியா? அச்சோ கடவுளே, முடியல. ஏன் பியூட்டி பார்லர் தானே வச்சிருக்கா? உன் கடையில் தான் நிறைய முடி இருக்குமே, எடுத்து மாட்ட வேண்டியதானே. ஒரே மண்டை வலியா இருக்கு. ஏன் நான் வேணா தைலம் எடுத்துட்டு வரவா? ஐயோ கடவுளே, இந்த கொசு தொல்லை தாங்கலை. ஏன் எங்கள் வீட்டில் கொசு பேட் இருக்கு, அதை எடுத்துட்டு வரவா? எம்மா தாயே, நீ ஒன்றுமே எடுத்துட்டு வராண்டா, கொஞ்சம் அமைதியாயிரு. நக்கு. தெரியாம இந்த ஒரு பாட்டை கற்றுக் கொடுத்துட்டேன், இனிமே அதையே சொல்லி உயிரை வாங்குறா. ஏ கீழே குனிஞ்சு என்னத்தை யோசிக்க? ஏ ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு போலாமா இங்கே இருக்கலாமா யோசிச்சேன். ஏ என்ன நீயே என்ன மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டே?
ஏன் இளிச்சக்கா, நேத்து உங்க வீட்டுல ஒரே சத்தமா இருந்தேன், என்னக்கா எதுவும் சண்டை போட்டியெல்லாம் மாமியார் கூட?
நக்கு.
ஏன் ராணி அக்கா, நான் அவிய கிட்ட தானே பேசுதேன், நீங்க எதுக்கு இப்ப கெட்ட வார்த்தை போடுதியே?
ஏ இது கெட்ட வார்த்தை இல்லை, இது ஒரு பாட்டு.
பாட்டா?
ஐயே உனக்கு தெரியாதா?
தெரியாதக்கா.
இரு நான் உனக்கு சொல்லி தரேன். வலைய விரிச்சு வீசு மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலனா நக்கு.
ஐயய்யே, இந்த ஒரு பாட்டு உங்களுக்கு யார் சொல்லி தந்தா?
ஐயே உனக்கு தெரியாதா? இந்த பாட்டு நம்ம இளிச்சவ தான் எழுதியிருக்கா, அவ தான் சொல்லி தந்தா.
அட கடவுளே, பாட்டு எழுதினவர் மட்டும் இதை பார்த்தாருன்னா என்ன கொன்னே போட்டுருவாரே.
ஏன் இழிச்சக்கா, ஒன்றும் தெரியாத வீர இப்படிதான் சொல்லி ஏதாவது சொல்லி கெடுத்து வைப்பியலோ?
ஆமா, அவளுக்கு அதுதான் வேலை. ஏட்டி ராணி, உனக்கு ஒரு பாட்டு கற்று தந்ததுக்கு உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செஞ்சுட்டட்டி. Welcome welcome welcome.
சரிக்கா, அதை விடுங்க. ஒரு விஷயம் கேட்கணுமே.
என்னட்டி விஷயம்? நேற்று எங்கள் வீட்டில் என்ன சத்தம்? அதானே? அது வேற ஒன்றும் இல்லை, நானும் பங்கஜமும் பல்லு விளக்கிட்டு இருந்தோம், அதான் அந்த சத்தம்.
என்னக்கா சொல்லுதியே? பல்லு விளக்குறதுக்கா அவ்வளவு சத்தம் போட்டு பல்லு விளக்குறிய?
ஆமாட்டி, பல்லு விளக்கும் போது சண்டை போட்டுக்கிட்டே பல்லு விளக்குனா நிறைய பணம் வரும்ன்ட்டு ஒரு ஜோசியர் சொன்னார், அதான்.
என்னக்கா சொல்லுதியே?
பங்கஜமக்கா, என்ன ரெண்டு பேரும் சண்டையா போட்டியே?
ஏட்டி இல்லட்டி, அது வேற ஒரு கதை. என்ன இழிச்சக்கா பறவை வாங்கிட்டு சொல்லுவாங்க, சரியா?
ஆ அப்ப சரிக்கா.
நம்மளும் உடனே நம்ம வீட்டுக்காரர் கூப்பிட்டு வச்சு பல்லு விளக்கும் போது சண்டை போடணும், அப்பதானே பணம் வரும். ஜோசியர் சொல்லியிருக்காராம்ல.
ஏட்டி ராணி, நீயும் பல்லு விளக்கும் போது சண்டை போடுனே, அப்பதான் நிறைய பணம் வரும். ஐயே இழிச்சோலே, நான் பல்லு விளக்க மாட்டேன். நீ தான் டெய்லி 2 கிலோ பேஸ்ட் வச்சு பல்லு விளக்குவ போலே, எவ்வளோ பெரிய பல்லு. ஆமாட்டி, எங்கள் வீட்டில் கிலோ கணக்கில் இருக்கு பேஸ்ட்டு, வரியா?